இந்தியாவின் ஹைதராபாத்தில் உள்ள ராஜீவ்காந்தி சர்வதேச விமான நிலையத்தின் குடியேற்ற பணியக ஊழியர் ஒருவர் மீது விமான நிலையத்தில் இலங்கையைச் சேர்ந்த 24 வயது பெண் பயணியை பின்தொடர்ந்ததற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை மாலை விமான நிறுத்தத்தின் போது அந்த யுவதியை முனையத்தை விட்டு வெளியேறி தன்னுடன் விடுதிக்கு வருமாறு பலமுறை அழுத்தம் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த 3ஆம் திகதி மாலை 5 மணியளவில் சத்தீஸ்கரை தளமாக கொண்ட ஒரு நிறுவனத்தின் இளங்கலை இசைப்பட்டம் பயின்று வரும் 24 வயது பெண் கொழும்பிலிருந்து இண்டிகோ விமானம் 6E 1182 மூலம் வந்தடைந்த போது இந்த சம்பவம் நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். நான் மாலை 4:30 மணிக்கு வந்தேன். ராய்ப்பூருக்கு எனது அடுத்த விமானத்துக்கு 16 மணி நேர போக்குவரத்து நிறுத்தம் இருந்தது. நான் எனது பொருட்களை எடுத்துக்கொண்டு குடியேற்ற படிவத்தில் எனது விவரங்களை நிரப்பி குடியேற்ற கவுண்டரில் உள்ள அதிகாரியிடம் ஒப்படைத்தேன். நான் விமான நிலையத்தில் தனியாக இருக்கிறேனா என்று அவர் என்னிடம் கேட்டார். மேலும் அவரது எண்ணை கொடுத்தார். எனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் அவரை அழைக்க கூறினார் என்று புகார்தாரர் கூறினார். மாலை 6:22 மணிக்கு மாணவி விமான நிலையத்தில் காத்திருந்த போது குடியேற்ற அதிகாரி அந்த யுவதியை அழைத்து கார் நிறுத்துமிடத்திற்கு வர சொன்னார். நகரத்தை எனக்கு காண்பிப்பதாகவும் என் பொதிகளை அவரது அலுவலகத்தில் வைத்துவிட்டு செல்லுமாறும் அவர் தொடர்ந்து வலியுறுத்தினார். இரவு உணவிற்கு அழைத்து செல்வதாக அவர் கூறினார். நான் மறுத்தபோது அவர் தொடர்ந்து போன் செய்து நான் ஓய்வெடுக்க ஒரு அறைக்கு செல்லலாம் என்று பரிந்துரைத்தார் என புகார்தாரர் கூறினார். மன உளைச்சலுக்கு ஆளான மாணவி ஒரு நண்பரிடம் தெரிவித்தார். அவர் விமான நிலைய போலீஸை அணுகுமாறு அறிவுறுத்தினார். பின்னர் திங்கட்கிழமை அதிகாலையில் ராஜீவ்காந்தி விமான நிலைய போலீசில் எழுத்துப்பூர்வமாக முறைப்பாடு அளித்தார். அவரது புகாரின் அடிப்படையில் சந்தேக நபர் மீது பாரதிய நியாய சன்ஹிதா எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவரின் மொபைல் எண்ணின் அடிப்படையில் அவர் விமான நிலையத்தில் பணிபுரியும் குடியேற்ற பணியக ஊழியர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். நாங்கள் ஆதாரங்களை சேகரித்து குற்றச்சாட்டுகளை சரிபார்த்து வருகிறோம். சட்ட நடைமுறைகளின்படி விசாரணை அதிகாரி முன் ஆஜராகுமாறு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது என்று விமான நிலைய காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.